ஆன்மீக அன்பு உறவுகளே, மயானக்காளி மந்திராலயத்திலிருந்து பால்முனி சித்தன். வருகிற ஏழாம் தேதி நாலு செவ்வாய்க்கிழமை திருச்சியிலே நடக்கக்கூடிய அதர்வண அகோர காளி மாந்திரிக பயிற்சி மற்றும் அன்றிரவு குரு ஹரிச்சந்திரா மயான ஆலயத்திலே இரவு நேரத்தில் அம்மாவிற்கு உதிராபிஷேகம் யாகம் உட்பட மயான காளி மந்திராலயத்தின் சார்பாக வினவ இருக்கிறோம். ஆகவே ஆன்மீக அன்பர்கள் அனைவரும், என்னுடைய சிஷ்யமார்கள் அனைவரும், என்னுடைய பழைய மாணவர்கள், புதிய மாணவர்கள், இன்னும் வரக்கூடிய மாணவர்கள், அருளடியார்கள், மாந்திரிகர்கள், குறி சொல்பவர்கள் தயவுசெய்து கலந்து கொண்டு ஒன்றுமே பண்ண முடியலையே, ஒன்றுமே பண்ண முடியலையே, நான் சாமியை கும்பிட்றேன், நான் காளியை கும்பிட்றேன், வாக்கு வரல, அது வரல, சாமி காணும், கட்டு போட்டான், அதை போட்டான், இதை போட்டான், எங்கேயோ போய் பயிற்சி எடுத்தால் எதுவுமே நடக்கலை, எதுவுமே சொல்லாதீங்க. வாங்க, நீங்கள் வந்து கலந்துக்கங்க. முதலில் பயிற்சி பெற்ற மாணவர்களுக்கு குறைந்த கட்டணம், புதிய மாணவர்களுக்கு ஒரு கட்டணம். அதுவும் இல்லாமல் கருமுறை மாந்திரிகம் மை செய்கிறது கூட நூற்றி எட்டு மூலிகை அது இதுன்னு நிறைய பொருளை செலவு பண்ணிலாம் செய்ய வேண்டாம். நாலே நாலு பொருளை எடுத்து அதை எப்படி புடம் போட்டோ இல்லை கறிக்கோ எப்படி செய்யணுன்ற வித்தையை கற்றுக் கொடுக்க போகிறேன். தெய்வத்தை வர வைக்கிறதுக்கு, ஜனசங்களை வர வைக்கிறது, மிருக விஷயம் பண்ணுறது, ராஜ விஷயம் பண்ணுறது எல்லாமே ஒரு அஷ்டகர்ம பிரயோகம் செய்தால் இருபத்தோரு நாள், மூணு மாதம், தொண்ணூறு நாள்லாம் ஒரு கணக்கு இருக்குது. ஆனால் இந்த மயான காளி இடத்திலே வருபவர்கள் ஒரு அஷ்டகர்மம் செய்தால் ரெண்டு நாள் மூணு நாள் அவ்வளோதான். மூணு நாள் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். அது அவங்கவுங்க எண்ணத்தை பொறுத்து, தர்மத்தை பொறுத்து இருக்குது. ஒரு சில பேருக்கெல்லாம் ஒரு சில விஷயம் நடக்கலைன்னா விதிக்கு மாறுபட்டு இயற்கைக்கு மாறு மா மாறுபட்டு வாழ்கிறவளுக்கு அதெல்லாம் கொஞ்சம் லேட்டாக தான் ஆகும். புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். தகாத உறவு, கணவனை விட்டுட்டு மனைவியோ, மனைவியை விட்டுட்டு கணவனெல்லாம் செய்தீங்கன்னா கொஞ்சம் முன்ன பின்ன தான் ஆகும். அதுக்கெல்லாம் சாமியோ மாந்திரிகமெல்லாம் ஒத்துழைக்காது. அப்படி செய்திருந்தாலும் உங்களுடைய மனசு வந்து இலகி இதுதான் நமக்கு தலைவிதின்ற ஒரு உங்களை வருத்திக்கிற பொழுது அது நிச்சயமாக நடக்கும். மாந்திரிகத்தில் நல்லவனுக்கும் கொடுப்போம், கெட்டவனுக்கும் கொடுப்போம். அதுலேயும் அவனுக்கு ஒரு நல்ல எண்ணங்கள் வேணுன்றது தான் விதி.
பார்த்துக்கோங்க. வியாபார விஷயம், ரா கோர்ட்டு, வம்பு, வழக்கு, எவ்வளவோ பிரச்சனைங்க இருக்குது. எல்லாமே எளிய முறையில் துரிதமாக சொன்ன நாளில் சொன்ன பிரகாரம் செய்து கொடுக்குறோம். அப்போ மயான காளி மந்திராலயத்தில் நீங்கள் தொடர்பு கொண்டு கூச்சப்படாமல் கேளுங்க, வைங்க, செய்யுங்க. பணமே இல்லை, நான் வாழவே முடியல, நான் என்னையா பண்ணுறது அப்படின்னா உங்களுக்கான தாந்திரிக முறை சொல்கிறேன். நீங்களே எதையாவது சின்ன சின்னதாக பண்ணி பொழைச்சிக்கோங்க. ஜன விஷயம், பண விஷயம், இங்கே பாருங்கள். இதுதான் வந்து நிரந்தரமாக தனம் பணம் வர்றதுக்கான கலசம். இந்த கலசம் வந்து தன விஷய குடுவை. இது உள்ள நிறைய விஷயங்கள் இருக்குது. வெறும் விபூதி மட்டும் இல்லை, விபூதிக்கு உள்ளார கலையம் இருக்குது. கலையத்துக்குள்ளார அற்புதமான வெள்ளியில் செய்யப்பட்ட எந்திரங்களும் அதுக்குள்ள மூலிகைகளும் ஐயோ அது அப்புறம் நிறைய அசகர்ம பொருட்கள் நிறைய இருக்கும். தங்கம், வெள்ளி அந்த மாதிரி சில பொருட்கள்லாம் போட்டு அடைச்சி லாக் பண்ணி உருவேற்றி கொடுத்துருப்போம். அப்படி சும்மா மின்சாரம் மாதிரி வேலை செய்யும். என்னுடைய மாணவர்களுக்கான கபால மாலை, சக்தி வாய்ந்த ஏறு சிங்கு இறங்கு சிங்கு மூலிகைகள், தனத்தை ஆகர்ஷணம் பண்ணக்கூடிய மூலிகைகள், அரசு, அரசு அதிகாரிகள், அரசியல்வாதிகள், தொழில் நிறுவனங்கள், காதலன் காதலி, தெய்வம், இப்படி உலகத்தில் உள்ள நம்ம வாழ்கிற அத்தனைக்கும் தேவையான அளவு மதியை மயக்கி தங்களிடம் அழைத்து வர வைக்கக்கூடிய மதிமயக்கி வேறு. இதில் சில விஷயங்கள்லாம் செய்து கொடுத்து உரியத்தி கொடுத்து ஏவல் பண்ணுற மாதிரி பண்ணிவிடுவோம். மிக சக்தி வாய்ந்தது இந்த மதிமயக்கி வேறு. இதனுடைய பிரயோக முறை பயங்கரமாக இருக்கும், கொஞ்சம் பயன்படுத்திக்கங்க. சஞ்சீவி மூலிகை சஞ்சீவி மூலிகைன்னு ஒரு காலத்தில் தேடினீங்க. அந்த மாந்திரிகர் குறி சொல்கிறவங்க அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோம் அதை பண்ணுறோம் இதை ஒன்றும் இல்லை. இயற்கையோடு ஒத்துழைத்து நம்ம மனசு சுத்தமாகி நற்காரியங்களுக்கு செய்யணுன்னா எல்லா மூலிகையும் வேலை செய்யும். அப்பேற்பட்ட மூலிகை மதிமயக்கி கோர்ட்டு, வம்பு, வழக்கு, அடில் தடில், கணவன் மனை பிரச்சனை, கெட்ட பழக்கத்துக்கு அடிமை, சாவா வாழ்வான்ற போராட்டம், இதுக்கு எல்லாமே இந்த மதிமயக்கி பயன்படும். தயவுசெய்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். அடுத்தபடியாக இந்த மூட்டை பயங்கர சக்தி வாய்ந்த மூட்டை. தனாகர்ஷணம், வெள்ளி சூனியம் ஏவலை விளக்கக்கூடியது, ஓஹோன்னு வாழ வைக்கக்கூடியது, எங்கிருந்தாலும் வருமானத்தை அள்ளி கொண்டு வரக்கூடிய அற்புதமான மிக சக்தி வாய்ந்த மூலிகையாக மூட்டையாக நாம் அதை கொடுக்குறோம். நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், காளியை ஆகர்ஷணம் பண்ணுறது கணவன் மனைவிக்கு மோகத்தை உண்டு பண்ணக்கூடியது.
மாந்திரிகர்கள் குறி சொல்பவர்கள் மையா தயார் பண்ணக்கூடியது மற்றும் சக்தி வாய்ந்த பிரயோகத்திற்கு கருமஞ்சள்ங்க. இந்த கருமஞ்சளை எப்படி பிரயோகப்படுத்தி கொடுக்குறோமோ அப்படி கொடுப்போம். வெறும் கருமஞ்சளை வாரி கையில் கொடுத்துறதில்ல. இது கூட நாங்கள் என்ன வச்சு கொடுக்குறோமோ அதை செய்து கொடுத்துருவோம். ஆண் பெண் பிள்ளைகள் தகாத உறவுகள் இருக்கிறவங்களாம் வந்து சந்தோஷமாக நம்ம சொல்படி கேட்கறதுக்கான வசிய பிரயோகமான ஒரு சக்தி வாய்ந்த மைய. இந்த மையம் அது போல தான். இது வந்து தெய்வ ஆகர்ஷணம், ஜன ஆகர்ஷண மைய. இந்த இருக்கு பாருங்க, மிக மிக சக்தி வாய்ந்த மையம் இது. கழட்டி காமிக்கணுமா? தம்பி இங்கே வாங்க. ஏய், இந்த மையை காமிச்சோமா? அந்த மையை எடுத்து பிரித்து காமிச்சிட்டியா? இந்த மைய அற்புதமான மையை நம்ம காமிச்சிருக்கிறோம். மிக சக்தி வாய்ந்த சர்வத்திற்குமான மைய. மதியை மயக்கக்கூடியது, கணவன் மனைவியை இழுத்து கொண்டு வரக்கூடியது, பிள்ளைகளை இழுத்து வருவது, கள்ளத்தொடர்பிலிருந்து பிரித்து கொண்டு வருவது, ஃபைனான்ஸ் நிறுவனங்கள், தொழில் நிறுவனங்கள் ஆக எல்லோரையும் மனமயக்கி தன் வாழ்க்கைக்கு தேவையான சாதித்துக் கொள்வதற்கான மதிமயக்கி மூலிகை. இந்த கருமஞ்சள் வந்து நான் முதல்ல போட்டது ரெக்கார்டாச்சா என்னன்னு தெரியல. இந்த கருமஞ்சள் வந்து காளியினுடைய சக்தி வாய்ந்த பிரயோகத்திற்கானது, ஆண் பெண் விஷயத்திற்கானது, கணவன் மனைவி மோகனத்துக்குரியது, வியாபார ஸ்தலங்கள் பயன்படுத்தக்கூடியது. நேரடியாக கருமஞ்சள் மட்டும் கொடுக்க மாட்டேன், இதை வேறு விதமாக செய்து கொடுப்பேன். இது பெண் விஷயம், ஆண் விஷயம் அவர்களுக்கான மையி. நீங்கள் சொன்ன மாதிரி கருப்பு கலராக இருக்காது, இதில் வந்து சில வித்தியாசமான விஷயத்தில் பண்ணது. இது ஐங்கோலம் மையி. இது ஒரு வகை, இது ஒரு வகை, இது ஒரு வகை. மிக சக்தி வாய்ந்த ஐங்கோலம். ஐங்கோலம் இருந்தால் தான் விக்கிரகங்கள் பேசும், எழுத எழுதக்கூடிய எந்திரங்கள் பேசும். எவ்வளவோ தாயத்து போட்டேன் நான், அதை போட்டேன் இதை போட்டேன், வேலை செய்யலையா வேலை செய்யலைன்னா ஐங்கோலம்னு ஒன்று இருக்குது, அதுவும் துருசுன்றது ரெண்டும் இருக்குது. குறி சொல்கிறவங்க மாந்திரிகர்களை மட்டும் இது வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். நான் இந்த பயிற்சியில் உங்களுக்கு விளக்கம் கொடுக்க போகிறேன். அதுக்கான துருசையும் உங்களுக்கு கொண்டு வருவேன், ஐங்கோலத்தையும் கொண்டு வருவேன். இதெல்லாம் வாங்கி பயன்படுறதுக்கான வழியை பாருங்கள். இது வந்து காளிக்கே உரிதான மை. காளி மட்டும்தான் பண்ணணும். இந்த மாதிரி வச்சுன்னு முதல்ல வீடியோவே எடுக்கக்கூடாது. இந்த இந்த மூட்டையில் இருக்குது காளிக்குள்ளது மை. ம் காளியை கூப்பிடக்கூடியது, காளியை தரிசனம் செய்யக்கூடியது. நான் காளை காளியை நேரடியாக தரிசனம் பைய பண்ணக்கூடிய எந்திரமும் மந்திரமும் கொடுக்க போகிறேன். ஏதோ சாமியாராண்ட போனால் அந்த காளியை நேரடியாக பார்க்கலன்னு சொல்கிறாரே அப்படின்ட்டு வந்துடாதீங்க. உடம்பையும் மனசையும் பக்குவப்படுத்திக்கிங்க. மின்னல் ஒளி போல கண்ணெதிரிலே வந்து நின்று காட்சி கொடுக்கக்கூடிய மிக சக்தி வாய்ந்த சூட்சிததாரியன் தாய்.
அவளை நல்ல ஒழுக்கத்தோடு இருக்கிறவங்க பார்த்துட்டிங்கன்னா கண் பார்வை மங்காது. வேறு ஏதாவது கோழையாக இருக்கிறவங்க, மனதைரியம் இல்லாதவங்க பார்த்துட்டிங்கன்னா கண் பார்வை போய்விடும். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கூட இப்படி இருக்குதான்னு அனுபவிச்சவங்களுக்கு மட்டும்தான் தெரியும், அனுபவிக்கிறவங்களுக்கு தெரியாது. வாங்க, பால்மணி சித்தன் ஆகிய என்னை பரிசோதித்து பாருங்கள். நான் காட்டுறேன், தாயை தரிசனம் பண்ணிக்கங்க. மீண்டும் தெய்வத்தினுடைய ஆட்சி இந்த பூமியிலே நிலை கொள்ள ஆரம்பிச்சிருச்சு. முருகப்பெருமானுடைய ஆட்சி, ஆதிசித்தனாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய ஆட்சி அவதாரமாயிடுச்சு. சர்வ தெய்வ தேவாதைகளும் இறங்கிட்டாங்க, நம்புங்க. இப்படி ஏகப்பட்ட மூலிகை. அடுத்தது மூணே நாளில் பில்லி சூனியம் மாந்திரிகம் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் தான் வீட்டில் இருந்து வெளியேற்றக்கூடியது. நீங்கள் ஒன்றுமே பண்ண வேண்டாம். மூணு நாள் இதை நான் சொல்கிற மாதிரி பிரயோகப்படுத்திட்டு மூணாம் நாள் எடுத்துன்னு போயிட்டு மயானத்தில் எரிச்சிட்டிங்கனாலே அந்த வீடு சுத்தமாகிடும். பார்த்துக்கங்க. ரொம்ப நேரம் பேச முடியல. பயிற்சியில் கலந்துக்கங்க. பயிற்சியில் கலந்துக்க முடியாதவங்க ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் மட்டும் ஆன்லைனில் போட்டுட்டு ஏ டு செட்டு மொத்தமாக கற்றுக்கங்க, நல்லா இருங்க. அந்த ஆன்லைனில் சேர்கிறதுக்கான காணிக்கையை இந்த நம்பருக்கே நீங்கள் போடலாம், பயிற்சி எடுத்துக்கலாம். நீங்கள் ஆன்லைனில் போடக்கூடிய காணிக்கைகள் இந்த ஏழாந்தேதி பயிற்சி உங்களுக்கு லைவாக அவங்களுக்கு அதை பயிற்சி கொடுத்துருவேன். இப்போ ஏற்பட்ட விஷயங்கள் இருக்குது, தொடர்பு கொள்ளுங்க, கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி தேதி ஒன்று, ஆறாந்தேதி இங்கேருந்து புறப்பட்டுருவேன். ஏழாந்தேதி பயிற்சி. அதனை பற்றின விளக்கங்கள் கடகடன்னு வந்து என்னென்னு விசாரிச்சுக்கோங்க. வாழ்க வளமுடன். சிவாய நம. இறைவனின் ஆட்சியம், அன்னை காளி மகாதேவியினுடைய ஆட்சியம், பிரபஞ்ச சக்தியினுடைய ஆட்சியம், சித்தர் பெருமானுடைய ஆசிரியம், என்னுடைய ஆசீர்வாதமாக உங்களுக்கு நிறைந்து காணப்படுவதாக. உங்கள் எண்ணங்கள் தூய்மையாகட்டும். அடுத்தவர்களிடத்தில் அபகரிப்பதோ அடுத்தவர்களை அழிப்பதோ கூடாது. ஆனால் காளியை வணங்கும் பொழுது அதர்மம் செய்தவனை தண்டிப்பதே என்னுடைய முதல் கடமை. என்னுடைய சீடர்களுக்கும் அப்படித்தான் உத்தரவு தருவேன். வாழ்க வளமுடன். சிவாய நம.